சிவாய நம. புலமன்னிய மன்னைச் சிங்கள நாடு பொடிபடுத்த குலமன்னிய புகழ்க் கோகன நாதன் குலமுதலோன் நலமன்னிய புகழ்ச்சோழனதென்பர் நடுசுடர்வாள் வலமன்னிய எறிபத்தனுக்கு ஈந்ததோர் வண்புகழே. அனைவருக்கும் வணக்கம். ஒரு மன்னனின் மிகப்பெரிய தகுதியே தன் நாட்டில் வாழும் அனைத்து உயிர்களின் நன்மை தீமைகளுக்கு தாமே பொறுப்பேற்றுக் கொள்வதாம். அத்தகைய தன்மை வாய்ந்த புகழ்ச்சோழ நாயனாரை பற்றி இப்பதிவில் காண்போம். சோழ நாட்டில் உறையூரை தலைநகராகக் கொண்டு ஆட்சி புரிந்து வந்தவர் புகழ்ச்சோழர். இவர் அரச குலத்தைச் சேர்ந்தவர். சிறந்த சிவநெறிச் செல்வர். அனுதினமும் அடியார்களுக்கு வேண்டிய உதவிகளை அவர்தம் குறிப்பறிந்து செய்பவர். சிவ ஆலயங்களுக்கு நித்திய பூசைகளை நியமப்படி நடத்துவிப்பார். இப்படி இருக்குங்காலத்தில் இவருடைய அரசாட்சிக்கு உட்பட்ட குறுநில மன்னர்களிடம் திறை எனப்படும் வரிப்பணம் முறையாக செலுத்துகிறார்களா என்று காண வேண்டி கருவூருக்குச் செல்கிறார். இந்த வரிப்பணத்தை சிவன் கோவில்களுக்கு திருப்பணி செய்வதற்காக செலவிடுவார். கருவூரில் உள்ள அரண்மனையில் அமைச்சர் பெருமக்களோடு அளவலாவிக் கொண்டிருக்கும் போது கப்பம் கட்ட மறுக்கும் மன்னர்கள் யாராவது உள்ளனரா என தெரிந்து சொல்லுங்கள் என்று கேட்கவும் அமைச்சர்களும் அதிகன் எனும் மலைநாட்டு மன்னன் மட்டும் கப்பம் கட்ட மறுப்பதாக கூறினர். உடனே அந்நாட்டின் மீது படையெடுத்து அங்கிருக்கும் செல்வங்களை கொண்டு வர உத்தரவிட்டார். இந்நிலையில் சிவகாமியாண்டார் என்னும் அந்தணர் ஆனிரையப்பர் கோவிலுக்கு பூக்குடலையுடன் சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த பட்டத்து யானைக்கு திடீரென்று மதம் பிடித்தது. எதிரே வந்த சிவகாமியாண்டாரை இடறி கையிலிருந்த பூக்குடலையை வீசி எறிந்தது. அவர் சிவதா சிவதா என்று அலறியபடி கீழே விழுந்தார். அடியாரின் அபயக்குரல் கேட்டு அங்கு ஓடி வந்த எறிபத்தர் தன் கையிலிருந்த கோடரியால் யானை மற்றும் யானை பாகர்களை கொன்று வீழ்த்தினார். இதை கேள்வியுற்று அங்கு வந்த புகழ்ச்சோழர் எறிபத்தரிடம், ஐயனே, பட்டத்து யானைக்கு நானே பொறுப்பு என்று தன் கையிலிருந்த உடைவாளை கொடுத்து தன்னை கொன்று விடுமாறு கூறினார். சினம் தணிந்த எறிபத்தர் புகழ்ச்சோழரின் சிவநெறி கண்டு மனம் நெகிழ்ந்தார். இறையருளால் இறந்துபட்ட யானை உயிர் பெற்றது. மன்னரும் அரண்மனைக்கு திரும்பினார். மலைநாட்டின் மீது படையெடுத்து சென்ற படைவீரர்கள் வெற்றி பெற்று திரும்பினர். மன்னரிடம் தாங்கள் கொண்டு வந்த பொன் பொருள் மற்றும் வீழ்ந்துபட்ட வீரர்களின் தலைகளையும் கொண்டு வந்தனர். புகழ்ச்சோழர் தமக்கு முன்பாக படைவீரர்கள் கொண்டு வந்த தலைகளோடு சடாமுடியும் திருநீரும் தரித்தபடி இருந்த சிவனடியார் தலையும் இருப்பதைக் கண்டு அதிர்ந்தார்.
மனம் நடுங்கி கண்களில் கண்ணீர் பெருக, எத்தனை பெரிய பாவத்தை செய்துவிட்டேன்! ஒரு சிவனடியாரின் மரணத்திற்கு நான் காரணமாகி விட்டேனே! இனியும் நான் இவ்வுலகில் வாழத் தகுதியில்லாதவன். ஆகவே அமைச்சரே, நாட்டை நல்ல முறையில் ஆட்சி செய்து உரிய வயதில் என் மகனுக்கு முடிசூட்டுங்கள் என்று கூறிவிட்டு தீ வளர்க்குமாறு கட்டளையிட்டார். பின்பு ஒரு பொற்கலத்தில் சிவனடியாரின் தலையை ஏந்தியபடி தீயை மும்முறை வலம் வந்தார். ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தபடியே அத்தீக்குள் இறங்கினார். இவரின் பக்தி கண்டு நெகிழ்ந்த பரமன் தன் திருவடிகளில் இடமளித்தார். புகழ்ச்சோழர் அடியார் கூட்டத்தில் இணைந்தார். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கு அடியேன். திருச்சிற்றம்பலம்.